திருவாசகம் எட்டு. திரு அம்மானை. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனாய் அறை கூவி வீடருளும் அம்கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். அம்கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். பாரார் விசும்புலார் பாதாளத்தார் புறத்தாராலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்தென் உளம் புகுந்த ஆராமுதாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசைவ ஆரியனை பாடுதும் கணம்மானாய். பேராசைவ ஆரியனை பாடுதும் கணம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேல் கொண்டான் தந்த அந்தமில்லா ஆனந்தம் பாடுதும் காணம்மானாய். அந்தமில்லா ஆனந்தம் பாடுதும் காணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்தேட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதீனை தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். வான் வந்த வார்கழலே பாடுதும் காணம்மானாய். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் கணம் மானாய். ஒல்லை விடையானை பாடுதும் கணம் மானாய். கேட்டாயோ தோழி கீரி செய்தாரொருவன் தீட்டு ஆர் பதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாள் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் காணம்மானாய். ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் காணம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்பும் பெருந்துறையின் தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தன்னை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் கணம்மானாயானை ஆழ்வானை பாடுதும் கணம்மானாய்.
பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம் மானாய். புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் கணம் மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பூரி நூலான் கோலமாவூர்தியான் கண்டம் கரியான் செம் மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்தம் இல்லா ஆனந்தம் பண்டை பரிசே பழடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம் மானாய். அண்டம் வியப்புருமா பாடுதும் காணம் மானாய். விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பின்னாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் கணம் மானாய். அண்ணாமலையானை பாடுதும் கணம் மானாய். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பு ஆர் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும்.
அப்பாலைக்கு அப்பாலை பாடுதும் காணம்மானாய் அப்பாலைக்கு அப்பாலை பாடுதும் காணம்மானாய். மைப்பொலியும் கண்ணீகேர் மாலயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருள் கண் தோற்றமாய் மெய்யே நிலை பேறு ஆய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய் வண்டொலிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம் மானாய் ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம் மானாய். ஆனையாய் கீரம்மாய் மானுடராய் தேவராயனை பிறப்பாய் பிறந்திறந்து எய்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனேயும் பாலேயும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம் மானாய் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம் மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை தோல் நெறித்திட்டு எச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓற்றுகந்த செந்தார் பொழில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மலையே பாடுதும் காணம்மானாய். மந்தார மலையே பாடுதும் கணம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியாம் வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனா சீர் ஒலிசே ஆனாரிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதும் காணம்மானாய். கோணாகி நின்றவா கூறுதும் கணம்மானாய். சுடுவேன் பூங்கொன்றை சூடி சிவம் திறன் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள் உருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அலல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய். ஆடுவான் சேவடியே பாடுதும் காணம்மானாய். கிளிவந்த மின்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலயனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து ஈர்ந்து இறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானை. அழிவந்த அந்தணனை பாடுதும் காணம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாது இயலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்க்கு இன்னமுதை அன்னானை அம்மானை பாடுதும் கணம்மானாய் அன்னானை அம்மானை பாடுதும் காணம்மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வறுப்பான் தொல் புகழே பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய் பற்றிய பேரானந்தம் பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.